Sai பக்தர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பக்தர்களே, இன்று நம்ம என்ன எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க கேள்விகளுக்கான விடைகள் தெரியப்படும். உங்களோட மிராக்கள் ஏதாவது ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா double nine double four five four six eight eight four இந்த நம்பருக்கு நான் சப்ஸ்கிரைபர் தான், என்னோட மிராக்கிள்ஸ் இதுதான் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட்டு உங்களுக்கான வீடியோவையும் நான் மேக் பண்ணி போடுவேன். சரிங்களா? இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஆல் என்றால கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே சாய்பாபாவுக்கு ஆரத்தி என்றால் பிடிக்குமா மற்றும் சாய்பாபாவுக்கு பாரத்தை எடுப்பதால் என்ன பயன்? அதாவது ஆரத்தி எடுக்கிறதுனால நம்ம தலைபாரம், மனபாரம், எல்லா பாரமும் குறையுமா அப்படிங்கிறத பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க பக்தர்களே, அனைவருக்கும் நமஸ்காரம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் அன்பு வணக்கம். இந்த இன்றைய இந்த ஆன்மீக வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம் சாய்பாபாவுக்கு ஆரத்தி என்றால் பிடிக்குமா மற்றும் சாய்பாபாவுக்கு ஆரத்தி எடுப்பதால் பாரம் குறையுமா என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு கேள்விகளும் பலருடைய மனதில் வரக்கூடிய முக்கியமானவை. சாய்பாபாவின் கிருப்பை பெற்றுக்கொள்ள இந்த விஷயங்கள் எப்படி உதவுகிறது என்பதை இன்று விவரமாக பார்க்கலாம். பகுதி ஒன்று, சாய்பாபாவுக்கு ஆரத்தி என்றால் பிடிக்குமா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சாய்பாபாவுக்கு ஆரத்தி என்றால் பிடிக்குமா பிடிக்காதா? சரிங்களா? இதை பார்க்கலாம். சாய்பாபா தன்னிடம் பக்தி கொண்ட எதையும் தன் கருணையால் ஏற்கும் இன்றியமையாததாக உள்ளவர். ஆரத்தி என்பது நம் பக்தியின் வெளிப்பாடு. அது சாமி தேவனுக்கு வெளிப்படையாக நம் அன்பையும் நம்பிக்கையும் காண்பிக்கப்பட்டது. அதாவது பாபாவுக்கு ஆரத்தி எடுக்கிறதுனா பிடிக்கும். அதாவது எப்படின்னா, சாமிகள் தேவர்கள் எல்லாருக்கும் ஆரத்தி எடுத்து வழிபடுறதுனால தேவர்களுக்கு பிடிக்கும்ன்றதுனால எல்லா கடவுளுக்கும், எந்த கடவுளாக இருக்கட்டும், பாபாவாக இருக்கட்டும், இல்லை விநாயகராக இருக்கட்டும், எந்த கடவுளாக இருந்தாலும் அவங்களுக்கு ஆரத்தி எடுத்தா பிடிக்கும் அப்படிங்கிறதான் பாபா இந்த வெளிப்படையாக சொல்றாரு. சாய்பாபா சத்குரு என்பது, அதாவது சாய்பாபா சாத்தா சத்குரு, சத்குரு ஸ்ரீ சாய்நாத்தாய நமக, ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத்தாய நமக. எப்படி ஆனாலும் சாய்பாபாவில் சத்குருன்றதும் வருது அந்த வார்த்தை. அவர் எப்போது ஆரத்தி எடுத்தாலும் அதை மனதார ஏற்றுக்கொள்வார். இதுதான் பாயிண்ட். அதாவது அவர் வந்து நாலு வேளை உங்களால் பண்ண முடியல அப்படின்னாலும் ரெண்டு வேளை பண்ணுங்க. அட்லீஸ்ட் மத்தியானம் சாயந்தரம், இல்லை காலைல மத்தியானம், இல்லை சாயந்தரம் நைட்டு, இல்லை மத்தியானம் நைட்டு, இந்த மாதிரி எப்போ வேணாலும் நீங்கள் பண்ணுங்க. அதுக்கான டைமையும் நான் இப்போ சொல்லிடுறேன். காலையில் உங்களால் முடியுமா? அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறீங்களா? அஞ்சரைக்கு குளிங்க, ஆறு மணிக்கு காக்கடை ஆரத்தி பண்ணுங்க. மத்தியானம் ஆரத்தி வந்து பன்னெண்டு மணிக்கு பண்ணணும். சாயந்தரம் ஆரத்தி வந்து ஆறு மணிக்கு பண்ணணும். இரவு ஆரத்தி வந்து எட்டு மணிக்கு பண்ணணும். இந்த ஆரத்திகள் மூலம் சாய்பாபாவை மன மனதார சேவிக்கலாம், அதாவது வேண்டிக்கலான்றதை சொல்கிறாரு. பாபா சொல்லுவார், நீ என்ன செய்கிறாய் என்பது முக்கியமில்லை, ஆனால் அதை என் எந்த மனநிலையில் செய்கிறாய் என்பது தான் முக்கியம். அதாவது நம்ம இப்போ பாபாவுக்கு ஆரத்தி எடுக்கிறோம், ஓகே, அதை வந்து நம்ம மனசால செய்யணும். நம்ம எந்த மனசு நிலையான மனசு இருந்தால் நிலையான வெற்றி, நிலையான சக்தி, நிலையான நோய் நொடி இல்லாமல் நல்ல வாழ்க்கையும் அமையும். அதனால் ஆரத்தி எடுப்பதால் பாபா சந்தோஷமாகிறாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம். ஏன்னா அவர் நம் உள்ளத்தின் சத்தியத்தை மட்டும் பார்ப்பார். நாம் மனதார செய்தால் அதை கண்டிப்பாக ஏற்கிறார். அதாவது சும்மா கடமைக்கு செய்யக்கூடாது, ஆத்மார்த்தமாக மன மனதார மனத்தை வந்து ஒருநிலைப்படுத்தி பாபாவுக்கு ஏற்றது போல், பாபா நான் ஆரத்தி எடுக்கிறேன், எனக்கு இந்த மாதிரி சங்கடங்கள்லாம் இருக்குது, இந்த சங்கடங்கள்லாம் போகணும், இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட வெற்றி நிச்சயம் தாங்க. அதை தாங்க ஃபஸ்ட்டு பகுதியில் நம்ம பார்த்தோம். உள்ளத்தின் சத்தியத்தை மட்டுமே பார்ப்பார், நாம் மனதார செய்தால் அதை கண்டிப்பாக ஏற்கிறார். சொல்லியாச்சா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சாய்பாபாவுக்கு ஆரத்தி எடுப்பதால் பாரம் குறையுமா, பாரம் நம்மளை விட்டு போகுமா என்று கேட்டிங்கன்னா, சில பாரம் எப்படின்னா, பாரம் வந்து பாபாவை வந்து எப்படின்னா பாபாவுக்கு அலங்காரம் பண்ணுறதா இருக்கட்டும், அபிஷேகம் பண்ணுறதா இருக்கட்டும், ஊட்டுறதா இருக்கட்டும், தூ தூங்குறதா இருக்கட்டும், அன்னதானம் செய்கிறதா இருக்கட்டும், அல்லது சாய்பாபாவின் பிம்பம் அதாவது பின்னாடி படத்தில் காட்டுறதா இருக்கட்டும், ப படத்தில் கையில் தூக்கி விழா எடுக்கிறது போல், ஃபோட்டோ எடுக்கிறது போல், மேடையில் வைத்து வழிபடுகிற போதிலும் செய்யப்படும் சேவை. அதாவது ஒரு ஸ்டேஜ் இருக்குன்னா அதில் ஃபஸ்ட்டு ஃபோட்டோ யார் ஃபோட்டோ வைக்கிறோமோ இல்லையோ, பாபா ஒரு ஒரு விஷயத்தை விசேஷத்துக்கும் நம்ம கூப்பிட்றோம் இல்லையா, அது வந்து நம்ம ஸ்டேஜில் வச்சாலும் இதெல்லாம் வந்து பாபாவோட பாரத்தை குறைக்கும் அப்படிங்கிறது. நம்மளோட பாரமும் ஒரு பெரிய பாரத்தை இறக்கி வச்ச மாதிரி இருக்கும் பாபா கோயிலுக்கு போனோம்னா. அதாவது இப்போ நான் சொல்ல போகிற அஞ்சு வழியும் நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா வாழ்க்கையில் என்றென்றும் மென்மேலும் சிற சிறக்கலாம், சிறந்து விளங்கலாம். இது ஒரு பெரிய பாக்கியம். ஏனெனில் நம்மால் சாய்பாபாவை தொட்டு சேவை செய்ய முடிகிற வாய்ப்பு கிடைக்கும். அதாவது இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் வச்சாங்கன்னா யார் வேணாலும் போய் செய்யலான்ற வாய்ப்பு வந்து நம்ம சாய் பக்தர்கள், சாய் சகோதரர்கள், சகோதரிகளுக்கு கிடைக்கும். சாய்பாபா எப்போது பாரத்தை தூக்குகிறோமோ நமக்கே தெரியாமல் நம் மனதில் உள்ள குறைகள் எடுத்துக்கொள்கிறார். கரெக்டு. சாய்பாபாவோட ஃபோட்டோவோ இல்லை அவரோட சம்மந்தப்பட்டமான பொருளை நம்ம தூக்குறப்ப நம்ம மனதில் இருக்கிற குறைகள் நிறைகள் எல்லாமே தீந்துரும். அதுதான் பாபா ரெண்டாவது சொல்கிறாரு. மூணாவது, பாபாவை தூக்கினால் அவர் நம்மை வாழ்க்கையில் தூக்குகிறார். அதாவது பாபாவோட சிலையையோ அவரோட உருவமோ எதோ தூக்குனாலுமே அவர் வந்து நம்ம வாழ்க்கையிலையும் நம்மளுக்கு மேலும் மேலும் வழிகாட்டியாக இருந்து நம்மளை தூக்கி விடுறாரு அப்படிங்கிறத தான் மூணாவதுல சொல்கிறாங்க. இந்த சேவை எப்போதும் கர்ம பரிகாரம். அதாவது நம்ம செய்யாம தப்பு செஞ்சிருந்தாலும் தெரியாம தப்பு செஞ்சிருந்தாலும் அதுக்கான பரிகாரமா இதை எடுத்துக்கலாம். நம் பாவங்களை சாய்பாபா ஒழிக்கிறார். அதாவது நம்ம தெரியாம செஞ்ச பாவத்துக்கு பாபாவே அதுக்கு ஒரு தீர்வையும் வழிகாட்டியாகவும் இருக்காரு அப்படிங்கிறத சொல்றாங்க. அஞ்சாவதா பார்க்க போறது, ஒரு நிமிடம் கூட பாபாவுக்கு பாரம் எடுத்தால் அது நூறு வருட புண்ணியம் என்று கூறப்படுகிறது. ஒரு தடவை நம்ம பாபாவை தொட்டு செஞ்சோம்னா அது நூறு வருஷத்துக்கு மறக்காது, நூறு வருஷம் புண்ணியன்றதையும் சொல்றாங்க. அதனால்தான் சிலர் பாபாவின் உண்டியலை தூக்கி செல்வது, சிலர் பாபாவின் படத்தை ஏற்றி செல்வது, இதெல்லாம் பெரிய ஆன்மீக பாக்கியமாக கருதப்படுகிறது. அதாவது பாபாவோட உண்டியல் வேணும், உண்டியலை தூக்கிட்டு போகிறாங்க, ட்ரெஸ்ஸு வேணும்னா ட்ரெஸ்ஸை தூக்கிட்டு போவாங்க, சிலர் பாபாவோட படத்தையே தூக்கிட்டு போகிறாங்க. இதெல்லாம் வந்து ஆன்மீக பாக்கியமாக, அதாவது பாபாவோட பாக்கியமாக கருதப்படுதுன்றதை சொல்கிறாங்க. இதோட நம்ம வீடியோவுக்கு கடைசியில் மாரல் பார்க்க போகிறோம், சாய்பாபாவோட முடிவு. சாய்பாபா எப்போதும் ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லினார், நம்பிக்கை வைத்தது அமைதியுடன் இரு. நாம் அவர் மீது நம்பிக்கையுடன் ஆரத்தி எடுத்தாலும், அதாவது அவரோட தோள் சுமையை நம்ம தூக்குனாலும், நம்மளது பாரம் அவருடைய நம்பிக்கையுடன் கலந்திருக்கிறது. அவர் நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலும் நம்மை வழி நடத்துகிறார். இன்றைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஆன்மீகம், உற்சாகம், பக்தி, நம்பிக்கையுடன் அளித்திருக்கட்டும். வீடியோ முடிவில் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பக்தி எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இதோட லைவை முடிச்சுக்கலாம். ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம். மறக்காமல் உங்களுக்கு வந்து சாய்பாபாவோட மிராக்கிள்ஸ் ஏதாவது நடந்திருந்ததுன்னா நான் நம்பர் தரேன், அந்த நம்பரில் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு மிராக்கிளை நம்ம நான் ஒரு வீடியோவாக க்ரியேட் பண்ணி போடுறேன். இதோட நம்ம லைவை முடிச்சுக்குவோம். ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம். நன்றி, வணக்கம்.